ஹலோ ட்ரேடர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ரெண்டு பெஸ்ட்டான மைக்ரோ கேப் ஸ்டாக்கை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த ஸ்டாக்கில் இப்போ ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸ்விங் ட்ரேடிங்கில் ட்ரேட் பண்ணி ஒரு நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் பார்க்குறதுக்கு. டைமை வேஸ்ட் பண்ண வேணாம், வீடியோ சீக்கிரமாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சீக்கிரமாக எந்த ஸ்டாக்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே first stock Annapurna Swadisht limited company தான். இந்த ஸ்டாக் இப்போ ஒரு கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இப்போ ஃபோர் ஒரு நியர் அபவுட் ஃபோர் தேர்ட்டிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. மார்க்கெட் தி கேப் நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி வெறும் just nine thirty five crore வெறும் ரொம்ப சின்ன ஒரு மைக்ரோ கேப் ஸ்டாக் தான். ஸ்டாக் தி ப்ரைஸ் இப்பயுமே ஒரு நியர் அபவுட் ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தா ஒரு அரௌண்ட் வந்து ஒரு தேர்ட்டின் பர்சன்ட் டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் அது போக இங்கே சேட்டை வந்து நல்லா ரீட் பண்ணிங்கன்னா இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே பார்க்க முடியுது. சாரி, ரெசிஸ்டன்ட் லைன் இல்லை, இங்கே சப்போர்ட் லைன் வந்து ஒரு நல்ல கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இங்கேயுமே ஒரு நியர் அபவுட் வந்து ஃபஸ்ட்டு செகண்டு தேர்ட் டைம் வந்து இங்கேயுமே நல்ல பெட்டரான சப்போர்ட் எடுத்திருக்கு. இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் கீழே டவுனில் வராமல் ஒரு நல்ல பெட்டரான சேம் சப்போர்ட் ரேஞ்சில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இப்பயுமே இங்கேருந்துமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சான்ஸ் இருக்குது. இங்கேருந்து கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இங்கே ஃபண்டமெண்டல்ஸில் நம்ம இங்கே கிளியராக பார்த்துச்சுன்னா இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஆர்ஓசிஇ இங்கே டுவெண்ட்டி நைன் பர்சன்ட் இருக்குது. அதே போல் ஆர்ஓஇயுமே இங்கே டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட் இருக்குது. இந்த ரெண்டுமே வந்து ஒரு நல்ல பெட்டராகவே அதுவும் அதிகமாக இருக்கிறதால நம்மளுடைய டார்கெட் ப்ரைஸுமே ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் மாடல் இங்கே ரொம்ப சிம்பிள் தான். நம்ம இது ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த பிஸ்னஸை இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த சிப்ஸு, ஃபர்னி, அப்புறம் இது கேண்டி, நம்கின், நூடுல்ஸ், பிஸ்கெட்லாம் இருக்குல்ல, இது எல்லாத்தையுமே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நார்மலாக பார்த்துருப்போம், நம்ம சின்ன பிள்ளைங்களாம் சாப்பிடுவாங்க, சாக்லேட்டு, சிப்ஸு, லேஸ் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அந்த பிஸ்னஸ் தான் கம்பெனி இங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் இங்கே கம்பெனி இதுவுமே நம்ம ஃபைனான்சஸ் பார்த்தாலும் இங்கேயுமே கிளியராக பார்க்கலாம். ஒரு நல்ல பெட்டரான அதுவும் ஸ்ட்ராங்கான இங்கே ஃபைனான்ஸுமே ஃபைனான்சஸுமே இங்கே பார்க்க முடியுது. கம்பெனி கிட்ட இருக்கிற சேல்ஸு லாஸ்ட் ஃபோர் இயர்ஸில் பாருங்கள், டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் ஆல்மோஸ்ட் இங்கே வெறும் ஜஸ்ட்டு ஃபோர்டீன் க்ரோர் தான் இருந்துச்சு. அது ஆல்மோஸ்ட் இங்கே க்ரோ பண்ணி ஒரு நியர் அபவுட் இப்போ நல்ல பெட்டராகவே ஆல் டைம் ஹையில் டூ சிக்ஸ்டி ஃபைவ் க்ரோர் ஒரு நல்ல பெட்டரான இங்கே சேல்ஸ் பார்க்க முடியுது. அது போக இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே வெறும் ஜஸ்ட்டு ஒரு லாஸ்ட்டு ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி வெறும் ஜஸ்ட் இங்கே ஜீரோ க்ரோர் தான் இருந்துச்சு. அதுக்கடுத்தது ஒரு ஒன் க்ரோர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூ இயர்ஸ் இருந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்தது இப்போ ஆல்மோஸ்ட் இங்கே ஃபோர்டீன் டைம்ஸ் க்ரோ பண்ணி ஒரு நியர் அபவுட் ஃபோர்டீன் க்ரோர்ஸில் நல்ல ஒரு பெஸ்ட்டான நெட் ப்ராஃபிட்டும் இங்கே பார்க்க முடியுது. ஸோ ஃபைனான்சஸ் படி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெட்டராகவே அதுவும் பாசிட்டிவாக தான் இங்கே இருக்குது. அண்ட் சேம் டைம் ரிசர்வுமே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. ஆல்மோஸ்ட் இங்கே ரிசர்வுமே எயிட் க்ரோரில் இருந்து ரிசர்வ் ஆல்மோஸ்ட் இங்கே நைன்ட்டி ஒன் க்ரோர் இங்கே ரிசர்வுமே ஒரு நல்ல பெட்டராகவே பாசிட்டிவாக இருக்குது. அதே போல் இங்கே போரோவிங் வந்து பார்த்துச்சுன்னா ஒரு ஒரு லைட்டாக வந்து போரோவிங் அதிகமாக தான் இருக்குது. அது கிளியராக இங்கே பார்க்க முடியுது. ஃபிஃப்டி செவன் க்ரோர் இங்கே போரோவிங் இருக்குது. அதனால் இதை வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டாக நோட் பண்ண வேண்டிய விஷயம். அண்ட் சேம் டைம் இப்பயுமே நம்ம ஸ்டாக் ப்ரைஸை இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த ப்ரைஸ்லேருந்து நம்ம பை பண்ணாலும் ஆல்மோஸ்ட் நம்ம டார்கெட்டில் சேல் பண்ணும்போது ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு twelve percent return twelve percent profit ரிட்டர்னில் இந்த இங்கேயுமே நம்ம சேல் பண்ணலாம். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே நல்ல பெட்டரான அதுவும் அதிகமான ரிட்டர்ன்ஸ் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டுமே இங்கே ஃபிஃப்த்து பேட்ச் இது கோர்ஸ் வந்து அக்டோபர் செவன்த்லேருந்து இங்கே ஸ்டார்ட் ஆக போகுது. பர்சனலாக நம்மளுக்காகவே இங்கே WhatsApp குரூப் இருக்கும். எந்த ஸ்டாக்கை பை பண்ணலாம், சேல் பண்ணலாம், எல்லாத்தையுமே நம்ம WhatsApp கம்யூனிட்டி மெம்பர்ஸில் டிஸ்கஸ் பண்ணலாம். நான் பர்சனலாக யூஸ் பண்ணுற எல்லா ஸ்ட்ராட்டஜிஸுமே உங்களுக்கு சொல்லி தருவேன். நார்மலாக இங்கே கோர்ஸுக்கு ஃபீஸ் டென் தௌசண்ட் தான். ஆனால் இங்கே ஃபஸ்ட்டு வர டுவெண்ட்டி மெம்பர்ஸ்க்கு மட்டும் இங்கே டிஸ்கவுண்ட் ஆஃபரில் அதுவும் ஜஸ்ட்டு வெறும் ரொம்ப கம்மியாக தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடில் இங்கே கோர்ஸுக்கு ஃபீஸ் இருக்கும். சீக்கிரமாக WhatsApp நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சீட்ஸை சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க. இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபர் வெறும் ஜஸ்ட் இங்கே ஃபஸ்ட்டு வர டுவெண்ட்டி மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே அடுத்த ஸ்டாக் ஒரியானா பவர் லிமிடெட் தான். இந்த ஸ்டாக்துமே இப்போ கரண்ட் ப்ரைஸ் வந்து ஒரு டூ ஒன் டூ த்ரீங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இந்த ஸ்டாக்குமே market cap four thousand crore தான். ஒரு ரொம்ப சின்ன மைக்ரோ கேப் ஸ்டாக் தான். அண்ட் இது மட்டும் இல்லாமல் இம்பார்ட்டனாக இந்த ஸ்டாக்கையுமே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நியர் அபவுட் இதுவுமே ஒரு டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் இப்பயுமே ஒரு கரெக்ஷன் சாரி கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே ஒரு நல்ல கிளியராக வந்து ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன் வந்து இங்கே பார்க்க முடியுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த ரெசிஸ்டனையுமே நல்லா நோட் பண்ணிங்கன்னா இங்கேயுமே கிளியராக வந்து இங்கே பார்க்கலாம். எல்லா டைமுமே இங்கே ப்ராப்பராக வந்து ரெசிஸ்டன்ட்டையுமே இங்கே நல்ல ரெஸ்பெக்டாக சப்போர்ட் எடுத்து சாரி ரெசிஸ்டன்ட் எடுத்து கீழே தான் வந்து இங்கே டவுன் ஆகி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இதுதான் இப்போ ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெட்டரான ஒரு க்ரீன் கேண்டலில் இங்கேருந்து பிரேக் அவுட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இப்போ நாளைக்கு இல்லை நாளைக்கெல்லாம் டெஃபினட்டாக பார்க்க முடியும். பாட்டம்லேயுமே இங்கேயுமே ஒரு நல்ல கிளியரான ஒரு ட்ரையாங்கல் பேட்டர்னில் இங்கேயுமே ஒரு கீழே ஒரு சப்போர்ட்டில் இருக்குது. அதுவுமே நல்லா கிளியராக விசிபிள் ஆகுது. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே ஃபஸ்ட்டு இங்கே சப்போர்ட் எடுத்து திரும்ப ரிவர்ஸ் ஆச்சு. அண்ட் அகைன் இங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்ததுக்கு அடுத்தது சப்போர்ட் எடுத்து ரிவர்ஸ் ஆயிருக்கு. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன் இங்கே பார்க்க முடியுது. சேம் டைம் நம்ம ஃபண்டமெண்டல்ஸில் இங்கேயுமே பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் இங்கேயுமே ஆர்ஓசிஇ ஆல்மோஸ்ட் இங்கே எயிட்டி பர்சன்ட் வந்து இங்கே பார்க்க முடியுது. Seventy nine point four percent இருக்குது. அதே போல் R O E one sixty nine percent இங்கே ரெண்டுமே சொல்ல போச்சுன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் நம்மளுடைய டார்கெட் ப்ரைஸுமே ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்ட் அது போக கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். க்ரீன் எனர்ஜி இது செக்டரில் தான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சோலார் பேனலாக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாமே அசம்பிள் பண்ணுற பிஸ்னஸ் தான் இந்த கம்பெனியும் இங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் ஃப்யூச்சர் ஃப்யூச்சரில் இருக்கிற பிரைட் பிரைட்டான இந்த க்ரோத்துமே இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. அண்ட் இது போக ஃபைனான்சஸுமே இங்கே பார்த்தீங்கன்னா இதுவுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் இங்கேயுமே சேல்ஸு ஒரு மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் ஒரு ஃபோர் ஃபோர் இயர்ஸ் பேக்கில் வெறும் ஜஸ்ட் இங்கே டுவெண்ட்டி ஒன் க்ரோர் தான் இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. ஆனால் அதே இப்போ பாருங்கள், ஆல்மோஸ்ட் இங்கே ஆல் டைம் ஹையில் three hundred and eighty three crore ஒரு நல்ல பெட்டரான இங்கே சேல்ஸ் பார்க்க முடியுது. அதே போல் நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே ஆல்மோஸ்ட் இங்கே ஸ்டார்டிங்கில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வெறும் ஜஸ்ட் இங்கே ஒன் க்ரோர்து தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. அதையுமே இங்கே ஆல்மோஸ்ட் இங்கே மல்டிபிள் பண்ணி ஃபிஃப்டி ஃபோர் க்ரோர்து ஒரு நல்ல கண்டினியூவாக க்ரோவாக இருக்கிறத நல்ல கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. ஸோ எவ்ரி இயர்ஸ் சேல்ஸாக இருக்கட்டும், நெட் ப்ராஃபிட்டாக இருக்கட்டும், எல்லாமே இங்கே ட்ராக் ரெக்கார்ட் நல்ல பெஸ்ட்டாக அதுவும் சூப்பராகவே தான் இருக்குது. அண்ட் அது போக இப்பயுமே இந்த ஸ்டாக்கையுமே நம்ம இப்போ பை பண்ணுற மாதிரினா கீழே ட்ரேட் ஆகிட்டு இருக்க இந்த பாட்டம்லேயே பை பண்ணலாம். அண்ட் நம்ம டார்கெட்டில் சேல் பண்ணும்போது ஒரு அரௌண்ட் வந்து ஒரு நல்ல பெட்டரான ஒரு நியர் அபவுட் இங்கேயுமே டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் டார்கெட்டில் நம்ம இங்கே சேல் பண்ணலாம். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் இங்கேயுமே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நான் இங்கே ஃபுல்லாகவே அனலைஸ் பண்ணி சொல்லியிருக்கேன்னு நீங்கள் எந்த ஸ்டாக்கையுமே பை பண்ணாதீங்க. ஒன்ஸ் நீங்களுமே செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்குமே எல்லாமே கரெக்டாக இருந்ததுன்னா டெஃபினட்டாக பை பண்ணலாம். அண்ட் பை பண்ணும் போதுமே இம்பார்ட்டண்டாக இதை நோட் பண்ணிக்கிங்க. ஒரு ஸ்டாக்ஸில் எப்பயுமே நம்ம போர்ட்ஃபோலியோலேருந்து ஜஸ்ட் வெறும் த்ரீ பர்சன்ட் அமௌண்ட்டை மட்டும்தான் இங்கே ட்ரேடுக்காக ட்ரேட் பண்ணணும். அதனால் இதை மட்டும் இம்பார்ட்டண்ட்டாக நோட் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் உங்களுக்காக கொண்டு வரதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டிடுங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த ரெண்டு பெஸ்ட்டான மைக்ரோ கேப் ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக் பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.